அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome to our channel key to Jannah. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம நம்மளுக்கு அல்லாஹ்வுடைய உதவி வந்து ரொம்ப சீக்கிரமாக கிடைக்க ஒரு வாஜிபாக ஒரு அழகிய வழிமுறை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப இலகுவானது. இதை நான் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உதவி கொண்டு அது நமக்கு ஹைராக இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா வந்து நமக்கு நிறைவேற்றி கொடுப்பானாக. ஆமீன் கூறுகிறேன். ஆமீன் கூறுங்கள். இப்போ தான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான தேவைகள் நாட்டங்கள் இருக்கும். சிலருக்கு வீடு கட்டணும், வீடு வாங்கணும், இல்லை வீட்டுக்காக வாங்கின கடனை அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிலருக்கு நியத்து இருக்கும். ஒரு சிலருக்கு வேறு விதமாக இருக்கும். அது பண தேவையாக இருக்கலாம், உடல் நலமாக இருக்கலாம். மனிதர்களுக்கு மனிதர் தேவைகள் மாறுபடும். ஆனால் அல்லாட்ட கேட்கக்கூடிய வழிமுறை ஒன்று தான். சில பேருக்கு வேலைக்காண்டி கேட்பாங்க, எனக்கு இந்த வேலை தான் வேணும், இல்லை வெளிநாட்டில் இந்த வேலை தான் போய் பார்க்கணும், இவ்வளோ சம்பளத்தில் வேணும்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு விதமான ஹாஜத் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அந்த அனைத்து ஹாஜத்துகளும் ஹலாலாக இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் தஆலா வந்து நமக்கு நிறைவேற்றி தரணும். சிலர் வந்து குழந்தைகளுக்காக துவா செய்வாங்க, சாலிஹான குழந்தைகள் வேணும், குழந்தை செல்வங்களுக்காக. அப்படி யார் யாரெல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே அல்லாஹ் தஆலா சாலிஹான குழந்தை செல்வங்களை அருள்வானாக. சிலர் வந்து திருமணத்துக்காக காத்திருப்பாங்க, சாலிஹான கணவனையோ சாலிஹான மனைவியோ தேடி காத்துக்கிட்டு இருப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு அல்லாஹ் வந்து நல்லா சாலிஹான ஒரு ஜோடியை அமைச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு நானும் துவா செய்கிறேன். நீங்கள் எல்லோரும் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அனைவருடைய துவாக்களையும் கபூலாக்குவானாக. இது ரொம்ப எளிய வாஜிபா. எத்தனை நாள் செய்யணும் அப்படிங்கிற கணக்கெலாம் கிடையாது. நம்ம தொழுததுக்கு அப்புறம், அதாவது இஷா தொழுததுக்கு அப்புறம் படுக்கிறதுக்கு முன்னாடி நூறு தடவை நூறு தடவை வந்து இந்த இந்த இரண்டே இரண்டு ஆயத்தை வந்து ஓதணும். இந்த இரண்டு ஆயத்துக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்குது. இந்த இரண்டு ஆயத்துக்களும் எங்கிருந்து எடுக்கப்பட்டிருந்தா சூரா அல் பகரா. அல் பகரால லாஸ்ட்டு ரெண்டு வேர்சஸ் தான் இது, ரெண்டு வசனங்கள் தான். இது நான் அரபிக்லேயும் கொடுத்துருக்கேன், அதே மாதிரி உங்களுக்கு நான் வந்து தமிழ்லேயும் கொடுத்துருக்கேன். இன்ஷால்லா அரபிக் ஓத தெரிஞ்சவங்க அரபிக்கில் ஓதிருங்க, அப்படி இல்லைன்னா தமிழில் வந்து ஓதுங்க. இந்த ரெண்டு வசனங்களை வந்து தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. ஓதுவதற்கு முன்பும் ஓதிய பின்பும் பதினோரு முறை வந்து செலவாத் சொல்லிக்கோங்க. இதை நீங்கள் ரெகுலராக வந்து செஞ்சுட்டே வாங்க. இன்ஷால்லா கூடிய சீக்கிரமே உங்களுடைய நாட்டங்கள் தேவைகள் எல்லாமே அல்லாஹ் தஆலா வந்து அனைத்தையும் நிறைவேற்றி தருவான். ரொம்ப இலகுவான அமல் தான், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான அமல். இன்ஷால்லா நீங்கள் அதிக அதிகமாக ஓதிட்டு வாங்க. அஞ்சு வேளை தொழுவுங்க. இஷா தொழுததுக்கு அப்புறமால பதினோரு முறை செலவாத்து ஓதுங்க. இந்த ரெண்டு ஆயத்தை ஓதுங்க. திரும்பி பதினோரு முறை செலவாத்து ஓதுங்க. அல்லா தாலாட்ட வந்து துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லா தாலா உங்களுடைய நாட்டங்கள் தேவைகள் எதுவாயினும் சீக்கிரமாகவே அதை நிறைவேற்றி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள் எல்லாருக்காகவும் துவா செய்கிறேன். நீங்களும் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இனிமேல் வரும் காலங்களில் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் போடுவோம். நம்மளுக்கு முன்னாடி கொடுத்த சப்போர்ட் மாதிரி இப்பயும் வந்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக், ஒரு ஒரு ஷேர், ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போட மோட்டிவாக இருக்கும். அதனால நம்ம சேனலை எப்போதும் போல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.